இதே அச்சுறுத்தல் இருக்குது. என்னன்னு கேட்டா அதுவும் வந்து பாரம்பரியமான இடம், உறுதிக்காணி இருக்குது. உறுதி அதுகள்ட்ட இருக்கிற உறுதிக்காணி இருக்கு. அதுகளை வழியாக்குறது அதுகளுக்கும் பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இந்த மூன்று இடங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிரச்சனை சரியான முறையில கொண்டு போய் அவங்களுக்கு அங்கேயும் இதே மாதிரி அடிவை படிச்சு கொடுத்துருக்கு, டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கு, இப்ப ஒரு கிணறு கட்டி இருக்கோம் நாங்க. அப்ப இதெல்லாம் செய்விக்கிறதுக்கு டிஎஸ் ஆபீசர் ஒரு பக்கத்துக்கு எங்களுக்கு ஆதரவு இருந்தாலும் ஃபாரஸ்ட் வந்து பெரிய பிரச்சனை இருக்கு. இப்ப இப்ப அதுகள் அச்சப்படுது.
பெரிய பிரச்சனை. அதான் பயமா இருக்குது.
நாங்க இங்க இருந்து போவே போவோம்.
இந்த இடங்கள் பயமா இருக்குது. பயந்து இருக்கிறோம் நாங்கள்.
தென்னம்புள்ள வைக்கிறீங்க எல்லாரும். எல்லாரும் இதுல ஒரு ஆள் இருக்காரு, தென்னம்புள்ள இந்த இவர் இருக்காரு, தென்னம்புள்ள வச்சு தருவாளவுக்குள்ள. மற்ற அங்க அதுல வாழ்வாதாரம்.
எங்களுக்கு இது நாங்கள அம்மா அப்பா பாட்டம் கூட செய்ய மாதிரி செஞ்ச பூமி. நாங்களும் எங்களை அப்படிதான் இதே மாதிரி பயிரை செஞ்சுதான் எங்களையும் வளர்த்தவங்க. இப்ப அதே மாதிரி தான் எங்களுக்கு வேற எங்களுக்கு படிப்பு அறிவுன்றது இல்லை.
அவரே தான் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ஆனா நாட்டு மக்களுக்கு இப்ப போஷாக்கு போறோம், நாட்டு புள்ளிகள் தான் புறாக்குறது. இதுகளை தான் அரசாங்கம் செய்ய சொல்லி நாங்க செய்யற இந்த ஃபயரை வந்து ஒரு நீங்க பார்க்கணும்.
அடுத்தது மூணாங்கட்டையிலையும் மூன்று வாடி பத்த வச்சிருக்கு. இதை விட அந்த இதுக்கு வர ரோட்ல அந்த சைட்ல மூன்று வாடி பத்த வச்சிருக்காங்க. எனக்கு கழுத்தெல்லாம் பிடிச்சிட்டு நடிச்சு ஒரு ஆள் ஒரு ஆள் தூக்குனவங்க இப்படி தூக்கணும். நீ நீ யார் இதை வந்து கேட்கறதுக்கு? இது வந்து இது வந்து எங்கட பொரஸ் ஏரியா வந்து இங்க ஒருத்தர் மிதிக்க இயலாது. எம் எம்பி வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், டிஎஸ் வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், இல்லாட்டி நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம். எவருக்குமே எங்களுக்கு பயம் இல்ல. உடனே இதை விட்டு நீங்க போலி போகணும். எங்களுக்கு சரி பயமா இருக்குது. ஆஹ் பாடியெல்லாம் பத்த வச்சு ஆஹ் அந்த அதுக்கு உடுப்பெல்லாம் அந்த உடுப்பெல்லாம் வந்து அதை போட்டு ஒரு பத்த வைக்கிறாங்க. வந்து அம்மா வந்து பிரச்சனை சொல்லுங்க, வந்து வாங்க ஐயாட்ட சொல்லுங்க, ஐயாட்ட பிரச்சனை.
வாடிவாசல் இடத்தை கொண்டு போய் இப்படி கழுத்துல பிடிச்சி நவிச்சு அவங்க துவக்காத முடிச்சு நாங்கள் வந்து கத்தினா போய் தாயத்தின் பிள்ளைக்கு போட்டு அடிக்கிறாங்க அப்பா.
அவரை கிட்ட சொல்லு.
அதை நாங்கள் வந்து கத்தி தீர்த்து அதுக்கு பிறகு பிள்ளைய விட்டு வந்தாங்க.
நாங்க சொல்றோம் வந்து எங்களுக்கு எதனா ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கணும். இது எங்களுக்கு எதனா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த விட்டா எங்களுக்கு பயிர் செய்யவே
ஏன் இந்த நெருப்பு வைக்கிறது?
நாங்கள் நன்றி
காணி இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கணும்.
எவ்வளவு காலமா
நாங்கள் இருபத்தாறு யுத்தத்துக்கு மேல இருந்து யுத்தத்துக்கு விட்டு போட்டு போய் திருப்பி வந்து யுத்தத்துக்கு பிறகு விவசாயி போய் செய்து நாங்கள் செய்தியாக இருந்து வரோம்.
யுத்தத்துக்கு முதல்ல இவங்க போராட்டம் இருந்தது ஐயா. அதுக்கு பிறகு இவங்க எங்க அம்மா மாதிரி தான் இவங்க இவங்க இருந்து சேர்த்து வந்த யுத்த காலங்கள் அப்படி வந்த காலத்துல
இவங்க அம்மா அப்பா
நாங்கள் விட்டு போட்டு ஓடினா முகாமில் கிடந்தா
நாங்க வீட்டு போட்டு போய் இடம்பெயர்ந்து மட்டக்களப்பு இங்க கிடந்த நாங்கள் கிடந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் திரு சலையில பிடிச்சிட்டு இதுல. அதுக்கு பிறகு துப்புரவு செய்து நாங்க இப்ப பயிர் செய்து இருக்கிறோம்.
எல்லாம் செய்து இருக்கிறோம்.
நாற்பத்தாறு பக்கம் இவரை நாங்க தலைவராக நியமிச்சு எங்களை நாங்கள் வச்சு இவரை கடமை செய்து கொண்டு இருக்கிறாரு, வடிவா செய்கிறாரு. ஆனா இந்த புரட்சி தொழிலாளர் அவராலேயும் முடியல, எங்களாலேயும் முடியல.
பயிர் செய்ய காணி இல்லை எங்களுக்கு. குடியிருப்புண்டாலும் இதுதான். அதை பிள்ளைகளுக்கே கொடுப்பது இவ்வளவு ஆளுகளை கொடுத்தாலும்.
மௌனமா இருந்தோம்னா இப்பயும் மௌனம் தான். இப்படிதான் மாடியம் எரிப்பாங்க, கூட புள்ள குடிச்சம் போட்டு எரிப்பாங்க. நீங்க வச்சுட்டு புலருவிய.
கடந்த கால ஆட்சியாளர்களும் இதே இன்னல நாங்க அனுபவிச்சு நாங்க புரசி அதுன்னு சொல்லி அனுபவிச்சு நாங்க இந்த தேனுக்கு போ இதுல தேன் எடுக்காக்கள் அவங்கள கூட விடுறாங்கல்ல, புரசி விடுறாங்கல்ல, சரி அவதியா இருக்கு. ஆஹ் ஒத்தனை வரல. கடந்த கால மட்டக்களப்பு மாவட்டத்துல பிரதி அமைச்சர் இருந்தவங்க, ராஜாங்க அமைச்சர் இருந்தவங்க கூட வந்து இப்படி பிரச்சனையில பாக்கல. உண்மையாவே நீங்க பாக்குறது வந்து பாக்குறது உண்மையா எங்களுக்கு பெருமையா இருக்கு.